என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகளுக்கு வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் நாம் தமிழர் கட்சியோடைய சட்டமன்ற வேட்பாளர் நான் கரிகால பாண்டியன் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கம். அண்ணே நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலம் நலம் தம்பி.
நீண்ட நாளைக்கு அப்புறம் நேர்காணல் எடுக்கிறோம். இப்போ சமீபத்தில் இந்த பைசன் திரைப்படம் போயிட்டுருக்குது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அந்த படம் பார்த்தீங்களா? அந்த படத்தோட கதைக்களத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, பைசன் திரைப்படம் வந்து இந்த தலைமுறைகள் பார்க்க வேண்டிய ஒரு படம். அவர் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் மேலே வந்து பல முரண்பாடுகள் இருக்குது. அவர் தன் தன் சமூகத்தில் நடக்கிற அந்த கொடுமைகள், நான் கடந்து வந்த பாதைகள், அந்த வழியை வந்து தமிழ் சமூகத்திற்கு வந்து அதை படைக்கிறேன். விருப்பமுள்ளவங்க பாருங்கள். எல்லா கதைக்கும் விமர்சனம் இருக்கும் அப்படிங்கிறதுல அவருடைய கதைக்களம் வந்து அமைந்தாலும் கூட இந்த கதைக்களம் என்பது வந்து 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக 90களில் நடந்த, குறிப்பாக தென் தமிழகம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. அப்போ தூத்துக்குடியில் வந்து அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் அவருடைய குடும்பத்திற்கும் நடந்த அந்த தீரா பகை, அந்த பகை வந்து அதை கடந்து இருவரிடமும் மனிதம் இருக்கிறது. அதற்கு மாற்று என்ன, அவர்களுக்கு வைக்க வேண்டிய கேள்வியத்தை வந்து மாரி செல்வராஜ் வந்து வச்சிருக்கிறாரு அந்த படத்தில். அதில் வந்து வில்லனும் இல்லை, ஹீரோவும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் அருவாள் எடுக்கும் பொழுது வந்து வில்லனாகவும் பார்க்கப்படலை. அவனுக்கான வழியை அந்த இரண்டு பேருமே வந்து மக்களுக்கு போதிக்கும் பொழுது அவன் நாயகனாகவும் போற்றப்படலை. அது மனிதம் பேசப்பட்டிருக்கு அந்த படம் வந்து. அப்போ அதில் வந்து அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய அமீர் அவர்கள் பாண்டியராஜா என்ற வேடத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கதைக்களத்தில் வந்து ஒரே சமூகத்தில் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த திரைப்படத்தோட கதைக்களம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சமூகம் மற்றொரு சமூகத்தை ஒடுக்குவது மட்டுமல்ல, அது அந்த கொடுமை, அந்த ஒடுக்குமுறை, அந்த பார்வை என்பது ஒரு தெருவுலையும் இருக்குது, ஒரு சமூகத்திலையும் இருக்குது, ஒரு மாவட்டத்திலையும் இருக்குது, ஒரு மாநிலத்திலும் இருக்குது, இந்திய அளவில் அண்டை நாடுகள்லையும் இருக்குது. இது போன்றது ஒரு கபடி வீரனுடைய தன்னம்பிக்கை மட்டுமே ஒரு இலக்கை எட்டி பிடிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை தான் ஒரு இளைஞனுடைய மூலதானம் என்பதை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ ஒரு தெருவில் ஒரே சமூகம், ஒரே குடி, அந்த இடத்துல வந்து மனத்தி கணேசனாக வந்து நடிக்கிறவர் வந்து விக்ரம் துரு, மனத்தி கிட்டுவாக வந்து அந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறாரு. அவர் அந்த பகுதியிலே வந்து ஒரு இளம் பெண்ணை காதலிக்கிறாரு. உனக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாதங்கள் வரும்பொழுது பாண்டியராஜாவாக இருக்கிறவர் வந்து அந்த ஊருக்கு இன்னொருத்தருக்கு திருமணம் வந்து நிச்சயிக்கப்படுது. அப்போ அந்த இடத்துக்கு வர்றாரு. இல்லை இந்த திருமணத்தில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற ஒரு கசகச போகிறோமே, என்ன நடக்கு அப்படி இருக்கும்பொழுது, ஏய் தாலி எடுத்து கொடுங்க அப்படிங்கும்போது, இர்றா அப்படி நீ என்னம்மா சொல்கிற? இல்லை எனக்கு இந்த திருமணத்தில் வந்து எனக்கு இஷ்டம் கிடையாது. அண்ணா இவன் யாரை காதலிக்கிறா தெரியுமா? நம்ம எதிரியோட கைக்குழியாக இருக்கிறான். இவன் யாரை வச்சு கபடி விளையாண்டு எங்கே போயிருக்கான் தெரியுமா? ஏய் விட்றா, ஒருத்தன் வேலியை உடைக்கிறது பெரிய திறமை இல்லைடா, நம்மெல்லாம் சேர்ந்து யாருமே வேலி போடாத அளவுக்கு ஒருத்தன் உயர்ந்து நிற்கிறான் பாடுறா, அவன் தாண்டா அந்த இலக்கு, அந்த வெற்றியை தாண்டா நம்ம பார்க்கணும். அப்படி சொல்லும் பொழுது அவருடைய மனிதம் வந்து அங்கே பேசப்படுது. அதே நேரத்தில் மனத்து கிட்டுவாக சொல்லப்படுகிற அந்த கபடி வீரனை வந்து அவரே வந்து வெங்கடேஷ் பண்ணையராக இருக்கக்கூடிய அந்த லால் கேரக்டரில் இருக்கார் பார்த்தீங்களா, கந்தசாமி.
கந்தசாமி.
தம்பி, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுயமரியாதை இருக்குது. அந்த சுயமரியாதை என்பதை ஒவ்வொருத்தரும் வந்து பாதுகாக்க வேண்டியிருக்கு. அதற்காக நான் சண்டை போடுறேன். இதில் வந்து எந்த சமூகத்தின் மீது பகையோ, நான் தனிப்பட்ட முறையில் ஒரு சமூகத்தை ஒடுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு இல்லை. அதனால் நீ அடைய வேண்டிய இலக்கு என்பது வெகு தூரம் இருக்குது. அதனால் இன்னொரு இடத்துல வந்து நீ கபடி விளையாடு அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் பார்த்து இதெல்லாம் வந்து இதை விட என்ன அப்படிங்கிறத படம் எடுக்கப்பட்ட விதத்தில் பாண்டிய ராஜாவுக்கும் கந்தசாமிக்கும் நடக்கிற சண்டையில் அந்த யுத்தம், அந்த சண்டையில் நடக்கிற அந்த பெரும் போராட்ட களம் என்பது வழியாக இருந்தாலும் கூட அது அடுத்த தலைமுறைகள் இது போன்ற ஒரு செயல்களில் வந்து நம்ம ஈடுபற்றக்கூடாது, இது கடந்து போகணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு விடயமாக மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அவரை வந்து இந்த காணொலி மூலம் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ நிறைய பேரோட கேள்வி என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் மாரி செல்வராஜா கடுமையாக பேசின கரிகால பாண்டியன் இன்னைக்கு வந்து இந்த பைசன் படத்தை வந்து ஆதரிக்கிறாரு, என்ன காரணம்? ஒருவேளை நாம் தமிழர் கட்சிகளை இணைஞ்சதுக்கப்புறம் இந்த எண்ணங்கள் வந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. அதை பற்றி உங்களோட பார்வை?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும்லாம் கிடையாது. அவர்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோம், அவர் கடந்து வந்த பாதையில் தன்னுடைய வழி என்ற பேரில் வந்து இந்த சமூகம் பட்ட அடி வேதனை கடந்து வந்த பாதையை படமாக்குறாரு. அதில் மாற்று கருத்து இல்லை. அது மட்டுமே வாழ்வியல் இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய வாதம். அப்போ சிறப்பான செயல்களை வந்து ஒருவன் படைக்கும் பொழுது அவரை பாராட்டணும். அப்போ அவரோட எண்ண ஓட்டங்கள் வந்து நான் எப்போவுமே வந்து தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன் ஒரு எல்லை கூட போட்டுறாரு. அதை தாண்டி அவர் போகலை. நான் அப்படித்தான் இருப்பேங்கிறாரு. அது அவருடைய உரிமை. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த பகை என்பதை வந்து நம்ம இன்னொரு தலைமுறைக்கு நம்ம கடத்த விரும்பலை.
இப்போ குறிப்பாக மறவர்கள் மல்லர்களுடைய இன்னைக்கு வாழ்வியல் என்னங்கிறது புரியும். இந்த நொடி பொழுது வரைக்கும் தீரா பகையாக இருக்குது. அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் வந்து நாடார்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு வந்து ஒரு தீரா பகையாக இருக்குது. அப்போ அதே நேரத்தில் அந்த அந்த தீரா பகையை வந்து இன்னொரு தலைமுறைக்கு நம்ம கடத்திடக்கூடாதுங்கிறதுல நம்ம சரியாக நிற்கிறோம். என்றைக்குமே வந்து ஆதிக்க சாதியாகவே வந்து மறவர்களோ கள்ளர்களோ நாடார்களோ அப்படி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிலவியல் கோட்பாட்டின் அடிப்படையில் வந்து நாடார் சமூகத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? அதனால் இந்த இடத்துல அவர் சாதியம் தாண்டி மனிதம் பேசுகிறாரு. அப்போ ஏதோ ஒரு வெங்கடேஷ் பண்ணையாரவோ சுபாஷ் பண்ணையாரவோ ஏதோ வந்து அவர் வில்லனாக கட்டமைச்சு அந்த சமூகத்தை வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஒரு சமூகமாக காட்டி, இந்த சமூகம் பாதிக்கப்பட்ட சமூகம், பாதிக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒருத்தன் அருவா எடுத்துகிட்டு போகிறேன், அப்போ அவர் தான் பசுபதி பாண்டியன், அவர் உண்மைக்கு நிற்கிறார், அவங்க பக்கம் தவறு இவங்க பக்கம் சரி அப்படின்னு காட்டியிருந்தால் நம்ம மாரி செல்வராசு அவர்களை வந்து கண்டிக்கிறோம். ஆனால் இது அப்படி அல்ல. இருவருமே வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த பகை என்பது அந்த படம் ஆரம்பத்திலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வரப்பு, அந்த ஏர் உழவனுக்கும் உப்புழவனுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வந்து ஏர் உழுகக்கூடிய இடமும் இருக்குது, உப்பு உழுகக்கூடிய இடமும் இருக்குது. ஏர் உழவனுக்கும் உப்பு உழவனுக்குமான அந்த வாழ்வியல் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு பக்கம் பசுமையாக இருக்கும், அங்கே வந்து பயிர் வளர்க்குறேன். ஒரு பக்கம் கடல் தண்ணியில் வச்சு வெள்ளையாக இருக்கும், அங்கே உப்பு வளர்க்குறேன். புரிஞ்சுட்டீங்களா? இது வரப்பு என்பது இது இது இதற்கு மட்டும் அந்த வரப்பு இல்லை. ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு சொந்த பந்தத்திற்கு கூட வரப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து அவர் காட்டுறாரு. அப்போ என்றோ ஆரம்பிக்கப்பட்ட அந்த கதைக்களம், அந்த கொலைகள் வந்து இது எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் போக துருவ் விக்ரம் அந்த தம்பி மனத்தி கிட்டுவாக நடிக்கக்கூடிய அந்த தம்பி வந்து, எப்போ உங்கள் காலத்தில் நீங்கள் சண்டை ஓட்டிங்க, நான் எதுக்குப்பா இதெல்லாம் நான் அனுபவிக்கணும், ஏன் என்னை அடிக்கிறியா, என்னை ஏன் விரட்டி விரட்டி அடிக்கிறியா, எதற்கான காரணம் என்ன, நான் என்ன செஞ்சேங்கிற ஒரு அறியாத ஒரு மகனுடைய ஒரு தவிப்பு, ஒரு இளைஞனுடைய ஏக்கம், வெகு தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய ஏக்கம் வந்து ஒரு சாதிய சிக்கலால் நம்ம சிக்குண்டு அந்த மண்ணில் அவன் படுகிற பாடு, அந்த தன்னம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தகப்பனுக்கு ஏற்படுகிற அந்த ஏக்கம், அந்த பதட்டம், அந்த படபடப்பு, அதை அப்படியே வந்து ஒரு இலை கூட மாறாமல் பசுபதி அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. மனத்தி கிட்டுவோட தகப்பன். அப்போ தங்கராஜ் வாத்தியாராக இருக்கக்கூடிய ஒரு நாடார், நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் தான் மனத்தி கிட்டுவோ எடுத்து வளர்க்குறாரு, உருவாக்குறாரு. அவன் சிறந்த வீரன்யா, நீங்கள் விடணும் அப்படிங்கிறாரு. இல்லைங்கய்யா, நாங்கள் எது வரைக்கும் போவோம், எங்களை எப்போயெல்லாம் மட்டம் தட்டுவாங்கிறது எங்களுக்கு தெரியும். இந்த கபடி விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலை, என்னை விட்டுருங்கிறாரு. இல்லைங்க, எங்கள் மாவட்ட லெவலில் ஒரு கபடி நடக்கு, அதில் ஒரு விளையாட்டுக்கு அவனை தம்பியை விட்டு பாருங்க, அவன் எப்படி விளையாடுறான்னு மட்டும் பாருங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க, அந்த மண்ணில் வந்து நாங்கள்லாம் பலியாயிட்டோம், எங்கள் முன்னோர்கள் பலியாயிட்டாங்க, இதே அந்த சாதிய சிக்கலில் வந்து அவன் உள்ளே விழுந்துடக்கூடாது. ஒரு கிடாவட்ட போகும்போது கூட நடந்த பிரச்சனை வந்து பாருங்கள், இந்த அவனே வந்து அந்த கையில் அருவாள் எடுத்துருவான், உங்களுக்கு எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு. அப்போ அவர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறார் அந்த ஆசிரியர், ஒரு மனிதன் கையில் அருவா எடுப்பதும் காலம் கையில் அருவாளை கொடுப்பதும் வந்து அந்த நம்ம கையில் இல்லை,
அது காலம்
தீர்மானிக்கு, என்னை நம்புங்கிறாரு. அப்போ ஒரு இளைஞனுக்கு தொடக்க காலத்திலேருந்து தடை, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மனத்து கணேசனுக்கு சொந்த ஊரில் கபடி விளையாடுறதுக்கு அவனுக்கு ஒரு உரிமை இல்லை, சமூகத்திலே அவனை விடலை, பிறகு பள்ளிக்கூடத்துலேயே அவனுக்கு அனுமதி இல்லை.
சொந்த
அப்புறம் ஆசிரியர் என்னடா உனக்கு என்னடா அவனை சொல்கிறான் அப்படிங்கும்போது, எனக்கு கபடினா ரொம்ப பிடிக்கும் சார். சரி விளையாடுறா பார்ப்போன்னா, ஏடா இவ்வளோ அருமையாக விளையாடுறாங்கடா. அப்புறம் மாவட்ட அளவில் போகிறான். அங்கே போகும்போது கந்தசாமி கேரக்டரில் இருக்கிற அந்த வெங்கடேஷ் பண்ணையாரோடைய கேரக்டரில் இருக்கிற அந்த கந்தசாமி பார்க்குறாரு. அப்போ கூட இருக்கிற அவன் நம்மால் இல்லைங்கிறார், உன்ட்ட கேட்டானாடா அப்படிங்கிறாரு. தொடர்ந்து வந்து அவனோட விளையாட்டு மட்டுமே ரசிக்கிறாரு, அவனை உயர்த்தணுங்கிற எண்ண ஓட்டங்கள் இருக்குது. அந்த இடத்துல சாதி இல்லை. அப்போ அதெல்லாம் தாண்டி வளர்ந்து போகிறாரு. அப்போ என் பேரை பச்சை ஊற்றிட்டு யார் அவங்களால அவனை அடிக்க சொன்னான், ஏன்னா வச்சுட்டு இருக்க போடா அப்படிங்கிற அவர் கூட இருக்கிற நபர்களை அடித்து அவர் விரட்டும் பொழுது அந்த இடத்துல மனிதன் பேசப்படுது. புரிஞ்சுங்களா? முழுக்க முழுக்க ஒரு சிறந்த படைப்பு, சிறந்த கதாபாத்திரம், யதார்த்தமான நிகழ்வு, அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கதை. இது வந்து எவராலையும் புறக்கணிக்க முடியாது. அதாவது தமிழ் சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மானிடமும் இந்த படத்தை வந்து கொண்டாடுகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.
அதாவது இந்த கதாபாத்திரம், அதாவது பாண்டியராஜாவாக நடித்த அமீரோட கதாபாத்திரமாக இருக்கட்டும், இல்லை கந்தசாமி நடித்தவுடைய லாலோட கதாபாத்திரமாக இருக்கும், இந்த ரெண்டு கதாபாத்திரம் வந்து கிளைமேக்ஸில் வந்து சரியான ஒரு சீன் வந்து வைக்கலை அப்படின்னா உங்கள் சமூகத்தில் ஒரு சில கேள்வி, இந்த சீனை வந்து நீங்கள் தவிர்த்திருக்கலாம். அதாவது பசுபதி பாண்டியன் வந்து இப்போ படுகொலை செய்யப்பட்டது ஒரு ஆண்டு, அதற்கு முன்னாடியே தான் வந்து துப்பாக்கி சூடுன்ற ஒரு விஷயம் வந்து வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வந்து நடந்தது. இந்த கலைக்கத்தை தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்களோட ஒரு கருத்தாகவும் வந்து
இல்லை இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் கதைக்களத்தை வந்து முடிக்கணும், புரியுதுங்களா? அப்போ அதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணுறோம், அதை காட்டுறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். எதை விதைக்கிறோமோ அது அறுவடை பண்ணுறோம். அறுவாடுத்த ஆயுதம் எடுத்தவனுக்கு ஆயுதம் தான் அப்படிங்கிற ஒரு சரியான கருத்தில வந்து எடுத்து வைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா?
அருவா எடுத்தவனுக்கு அருவா,
ஆமாம், அதில் மாற்று கருத்து அல்ல.
துப்பாக்கி வச்சிருக்காளுக்கு துப்பாக்கியால தான்.
அதாவது எளியவனை வலியவன் அடித்தா வலியவனை வாசப்படி அடிக்கும்.
எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் காலம் தனது வேலையை செய்து முடிக்கும்.
ம்.
அது எந்த விதத்திலையும் வரலாம்.
ம்.
அதனால் வந்து இப்போ அந்த கதையோட கதைக்களத்தில் வந்து இது முன்னாடி வந்திருக்குமா அது பின்னாடி வந்திருக்குமாங்கிறது இல்லை.
ம்.
இப்போ அந்த கதைக்களத்தில் இப்போ 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக நடந்த இந்த யுத்தம், இந்த சண்டையில் வந்து 100க்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ம். ஆமாம், மாறி மாறி ரெண்டு தரப்பு.
இதில் ரெண்டு பக்கமும் அழிஞ்சிட்டாங்க.
ம்.
அதானே உண்மை.
ஆமாம்.
ஏதோ அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணன் தாமோதர பாண்டியன் உள்ளே இருக்கிறாரு.
ம்.
அப்போ அந்த தரப்பில் அவருடைய அண்ணன்கள் இருக்கலாம், அவர் சுபாஷ் பண்ணையார் இருக்கிறார்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி எத்தனை இழப்புகள்.
ம்.
ஒரு கதைக்களம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வந்து அதை முடிவு கொண்டு வரணும்ல.
கண்டிப்பாக.
அதனால் வந்து இழப்பு என்பது இரண்டு சமூகத்திற்கும் உண்டுங்கிறத வந்து நிறுவியிருக்காரு.
ம்.
அந்த இழப்பு என்பது அந்த இரண்டு சமூகத்திலையும் துரோகி இருக்கிறாங்கிறத வந்து காட்டியிருக்காரு.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
ஆ.
வேறு யாராலையும் காட்டி கொடுக்கல, வேறு யாராலையும் பசுபதி பாண்டியன் கொல்லப்படலை.
ம்.
அவரை போலீஸ்காரன்ட்டு அவர் கூட இருக்க ஒருத்தர் தான் காட்டி கொடுக்குறான்.
ம்.
இவர் பசுபதி பாண்டியன் கூட இருக்கிறவர் தான் ஒருத்தர் வந்து இவரை காட்டி கொடுக்குறாரு.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ வந்து எதை நம்ம வந்து நம்ம வாழ்வியல் இந்த பூமியில் எதை கொடுக்குறோமோ அதை அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த கதைக்களம் முடிக்கப்பட்டிருக்கே தவிர வந்து அது முன்னாடி இருந்திருக்கும் இது பின்னாடி இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறு.
ம்.
கதையை முடிக்கணும்ல.
ம். இப்போ இந்த படத்துக்கு ஒரு சில எதிர்ப்புகள் வந்து வருது. அதாவது எங்கள் தலைவர் வந்து உயர்த்திட்டாங்க, தாழ்த்திட்டாங்க, இவங்களை வந்து உயர்த்திட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வைகள் இருக்குது.
ம்
அது போகிறதுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, இவர் நல்ல பசுபதி பாண்டியன் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சாங்கல்ல, அந்த கருத்துக்களை நீங்கள் உள்வைக்க மறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு போக்குகள் வந்து எதிர்த்தரப்புல வந்து ஒரு சில நண்பர்களோட கருத்தாக போகுது.
ம் ம்
அதை கண்டனமாக சொல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் முன் வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, படம் 3 மணி நேரம், 30 மணி நேரம் போட முடியுமா?
ம். ம்.
3 மணி நேரம் கதைக்களம் வந்து அந்த பார்வையாளரை உட்கார வைக்கிறோம்ல, அந்த திறமை மாரி செல்வராஜ்கிட்ட இருக்குது.
ம். ம்.
10 நிமிஷம் உட்கார அன்னைக்கு காணொலியை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
3 மணி நேரம் ஒரு கதைக்களத்தை பார்க்காம அதை நெகிழ்விடை செய்து கண்ணீர் விட வைத்து அந்த கதைக்களத்தை எந்த விதத்திலும் வந்து சலிப்பு இல்லாமல் கொண்டு போய் கதையை முடிச்சிருக்காருன்னா அவருடைய திறமையை நம்ம பாராட்டணும்.
ம். ம். ம்.
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இந்த இடத்துல மனைத்தி கணேசனுடைய கடந்து வந்த பாதை, அந்த சாதிய சிக்கல், அந்த சாதிய சிக்கலில் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு வந்து அந்த நாடார் சமூகம் கை கொடுத்தது. அதன் இடைப்பட்டத்தில் அந்த சமூகம் எப்படி மோதுகிறது, அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் எதனால் என்ன கலவரம், அப்புறம் இருவரும் தலைவர்கள் வந்து முட்டி மோதுறது, அந்த கொலைக்களம், அதோடு எடுத்து அதோட முடிவு என்ன, இவர் வந்து அந்த இலக்கை வெற்றி அடைஞ்சாரா? ஆமாம், அர்ஜுனா விருது வாங்கினார், அதுதான் இந்த இலக்கு.
ம். ம்.
புரிஞ்சுட்டீங்களா? இதில் வந்து எங்கள் தலைவர் உயர்த்தி எடுத்துட்டாரு, அந்த தலைவர் உயர்த்தி எடுத்துட்டாருலாம் எதுவும் கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிறணும். கந்தசாமி வகைராவுக்கும் பாண்டியராஜா வகைராவுக்கும் இருவரும் வந்து முட்டி மோதுறாங்க. அப்போ அந்த கொலைகள் வந்து காட்டப்படுது. அது பிரமிப்பாக இருக்குது. ஒரு யதார்த்தமாக ஒரு சாதிய கொலை நடந்தால் எப்படி இருக்கும், அது காட்டப்படுது. ரத்தங்கள் பூரா வந்து சிந்து சிதறடிக்கப்படுது. அந்த ரத்தம் என்பது அது தமிழ் ரத்தம் என்பதை வந்து உறவுகள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? அப்போ கந்தசாமியோட தாய்மொழியும் தமிழ் தான், பாண்டியராஜாவோட தாய்மொழியும் தமிழ் தான். அவர்களுடைய தாயின் மார்பில் கொடுத்த அந்த அமிர்தம் அதுவே ரத்தமாக இருக்கிறது.
அந்த ரத்தம் என்பதே தமிழர்களுடைய ரத்தம். அதை வந்து நீ இந்த சாதியா, நான் அந்த சாதியா, நீ இந்த குடியா அந்த குடியா, இவர் உயர்ந்தவரா இவர் தாழ்ந்தவரா, அவரை ஹீரோவாக காட்டிட்டார் இவரை வில்லனாக காட்டிட்டாருலாம் பேசக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சொல்ல வேண்டிய கதை இது போன்ற கதைக்களம் அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாது. ஒரு இலக்கு என்பது என்ன, ஒரு வீரனுடைய நம்பிக்கை என்ன, அந்த நம்பிக்கையே வந்து இறுதி வரை அவனுக்கு வெற்றியை கொடுக்கிறது என்ற ஒற்றை நோக்கோடு இந்த கதைக்களம் யாரும் தாக்கவும் இல்லை, யாரும் தாழ்த்தவும் இல்லை, யாரும் உயர்த்தவும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து முழுமையாக வந்து கட்டமைக்கும்.
சமூக ஒற்றுமைக்கான ஒரு திரைப்படமாக.
அவ்வளோதான், உண்மையாக தானே தம்பி.